தயவ கேளுங்க. ஐயா வரு வர வர மாட்டார் அவர் வயத கேளுங்க. அவர் தருவார தவற மாட்டார் அவர் தயவ கேளுங்க.
யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் தன்னே நன்னானே, அவர் ஆயுத பயிற்சி கண்டார் தன்னே நன்னானே.
ஆனை ஏற்றம் குதிரை ஏற்றம் தன்னே நன்னானே, அவர் ஆயுத பரிச்சு பெற்றார் தானே நன்னானே.
அவர் ஆனை ஏற்றம் குதிரை ஏற்றம் தன்னே நன்னானே, அவர் ஆயுத பயிற்சி கற்றார் தானே நன்னானே. துப்பாக்கி சுடுவதிலே தன்னே நன்னானே, அவர் துப்பாக்கி சுடுவதிலே தன்னே நன்னானே, அவர் சூப்பராக பேரு பெற்றார் தானே நன்னானே. தேவர் சூப்பராக பேரு பெற்றார் தானே நன்னானே.
ஐயா வருவார வர மாட்டார் அவர் வயத கேளுங்க. அவர் தருவார தர மாட்டார் அவர் தயவ கேளுங்க. ஐயா வருவார வர மாட்டார் அவர் வயத கேளுங்க. அவர் தருவார தர மாட்டார் அவர் தயவ கேளுங்க.
அவர் மண்ணாசை இல்லாத தன்னே நன்னானே, அவர் மாபசு பொன் தங்க மையாதானே நன்னானே.
அவர் மண்ணாசை இல்லாத வரம் தன்னே நன்னானே, அவர் பக்க குல தெய்வம் அம்மா தானே நன்னானே.
ஓரே மண்ணாசை இல்லாத தன்னே நன்னானே, அவர் மாபசு பொன் தங்க மையாதானே நன்னானே. தென்னாசை மறந்தவரான் தன்னே நன்னானே, அவர் பெண்ணாசை மறந்தவரான் தன்னே நன்னானே. அவர் பேர் பெரிய தியாகி ஐயாதானே நன்னானே. தேவர் பேர் பெரிய தியாகி ஐயாதானே நன்னானே.
ஐயா வருவார வர மாட்டார் அவர் வயத கேளுங்க. அவர் தருவார தர மாட்டார் அவர் தயவ கேளுங்க. ஐயா வருவார வர மாட்டார் அவர் வயத கேளுங்க. அவர் தருவார தர மாட்டார் அவர் தயவ கேளுங்க.
ஐயா வருவரா தேவர் மகன் வருவரா சித்தரையா வருவர வர மாட்டார், அவர் வயச கேளுங்க. அவர் தருவர தர மாட்டார், அவர் தயவ கேளுங்க.
வருவார வர மாட்டார் அவர் வயத கேளுங்க. அவர் தருவார தர மாட்டார் அவர் தயவ கேளுங்க. ஐயா வருவார வர மாட்டார் அவர் வயத கேளுங்க. அவர் தருவார தர மாட்டார் அவர் தயவ கேளுங்க.
ஐயா வருவர வர மாட்டார், அவர் வரவ கேளுங்க. வர தருவர தர மாட்டார், ஐயா தயவ கேளுங்க. அட தருவர தர மாட்டார், ஐயா தயவ கேளுங்க.
ஓம்.